வாழ்க வளமுடன். நாம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய மிகச்சிறந்த படங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இது நாலாவது பாகம். இதற்கு முன்னாடி பாகங்களில் பனிரெண்டு படங்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பாகத்தில் இன்னும் ஒரு மூன்று படங்களை பார்ப்போம். நான் முதல் பாகத்துல சொன்ன மாதிரி இதனுடைய குறிக்கோள் என்னன்னா, எங்க ஜெனரேஷன்ஸ்க்கு நல்ல படங்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். சரி, இப்போ அடுத்த மூன்று படங்களை பார்ப்போம். அதற்கு முன் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பார்த்து வரும் இந்த பட வரிசையில் பதிமூணாவது படம் satya. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த படம். இந்த படம் சன்னி டியோல் அவர்கள் நடித்த ஒரு இந்தி படம். அதன் தலைப்பு அர்ஜுன். இதை எழுதியவர் ஜாவத் அக்தர் அவர்கள். தமிழில் இதற்கு திரைக்கதை உருவாக்கியவர் அனந்து அவர்கள். அனந்து என்பவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களிடம் நீண்ட காலமாக உதவி இயக்குனராக இருந்திருக்கிறார். இவருடைய சிறப்பு என்னன்னா, இவர் பல இயக்குனர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு மென்டராக, ஒரு பயிற்சியாளராக இருந்து அவர்களுடைய உயர்விற்கு பெரிதும் உதவியவர் இந்த அனந்து அவர்கள். இதை கமல் அவர்களே பல தடவை சொல்லியிருக்கிறார். கமலுக்கும் இவர் மிகவும் நெருங்கியவர். கமலின் சினிமா அறிவுக்கு இவர் ஒரு முக்கிய காரணம். சத்யாவை இயக்கியவர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள். கமல் அவர்களுடன் இணைந்து அமலா, கிட்டி, ஜனகராஜ் மற்றும் பலர் இதில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தினுடைய கதையை ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு வேலையில்லா பட்டதாரி ஏழை இளைஞன் கமல் அவர்கள். கமல் அவர்கள் அவருடைய நண்பர்களோடு ஜாலியாக இருக்காரு. அமலாவை சந்திக்கிறார். இருவரும் காதலிக்கிறார்கள். அந்த சமயத்துல ஒரு பெரிய ஆளுங்கட்சி அரசியல்வாதியோட ஒரு மோதல் இவருக்கு ஏற்படுது. இதை கவனிக்கிற எதிர்கட்சி அரசியல்வாதி இவரை அணுகி ரொம்ப நல்லவனா தன்னை காமிச்சுக்கிட்டு இந்த மோதலை பயன்படுத்தி கமல் கிட்ட அந்த அரசியல்வாதியுடைய சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், எவிடன்ஸை கொண்டு வந்தா அவனை நீதிமன்றத்தின் முன்னாடி நான் நிற்க வைக்கிறேன், அவனுடைய உண்மை முகத்தை ஜனங்களுக்கு காமிக்கணும், இந்த மாதிரி மோசமான அரசியல்வாதிகள் ஆஹ் அரசியல்ல இருக்கக்கூடாது, அவனை அரசியல்ல இருந்தே நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படின்னுட்டு கமலுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கமல் அவருடைய உயிரை பணயம் வச்சு எடுத்துட்டு வந்து இந்த எதிர்கட்சி அரசியல்வாதி கிட்ட கொடுக்குறார். ஆனால் அவர் உறுதி செய்த மாதிரி அதை அந்த ஆளுங்கட்சி அரசியல்வாதியை நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்த உபயோகிக்காம தன்னுடைய சுய லாபத்துக்காக அதெல்லாம் உபயோகிக்கிறார் அந்த எதிர்கட்சி அரசியல்வாதி. அதை பணம் சம்பாதிக்கிறதுக்கும், அதை வச்சு பேரம் பேசி பணம் சம்பாதிக்கிறதுக்கும், தன்னுடைய அரசியல் வாழ்விற்கும் அதை உபயோகிச்சுக்கிறார். இதை தெரிஞ்சுக்கிட்ட கமல் கடைசியில அந்த அரசியல்வாதியை நம்பி கழுத்தறுத்த அந்த அரசியல்வாதியை கொண்டுட்டு எதிர்கால கேள்விக்குறியாக நிற்கிறார். இதுதான் இந்த படத்தினுடைய ஒரு அவுட்லைன். இந்த படத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை. அதாவது ஏழை இளைஞர்களை பணக்காரர்களும் அரசியல்வாதிகளும் எப்படி தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் அரசியல் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய ஏழ்மையை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் தங்கள் வேலைகளை எப்படி முடித்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய கதை. இந்த மாதிரி கதை அந்த காலகட்டத்தில் பெருசாக நிறைய வந்ததில்லை. வேலையில்லா பட்டதாரிகள் அவர்களுடைய சிரமங்கள், அதை எப்படி இந்த பெரிய ஆட்கள் யூஸ் பண்ணிக்கிறாங்க என்பதெல்லாம் இந்த படத்தில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் அதே நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. இன்னைக்கு வெளியான சமீபமாக சமீபத்தில் வெளியான அருண் ராஜா காமராஜ் அவர்களின் லேபிள் என்ற வெப் சீரிஸும் கிட்டத்தட்ட இதே கதை தான், இதே ஒரு கருத்தை தான் வலியுறுத்துது. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழுத்தமாக சொன்ன படம் satya. இதில் கமல் அவர்களுடைய தோற்றமே ஒரு சிறப்பு. அவர் ஒரு ரக்கட் லுக், ஒரு கரடு முரடான ஒரு தோற்றத்தில் இருப்பார். பெல்ட் போடாமல் இன் பண்ணிக்கிட்டு, ஆஃப் ஸ்லாக் மடித்து விட்டு, கையில் ஒரு சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காப்பு போட்டுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, மொட்டை தலையோட, கொஞ்சம் வளர்ந்த தலையோட ஒரு ரக்கட் லுக்கில் இருப்பார். இந்த படம் நாயகனுக்கு அப்புறம் அதற்காக மொட்டை போட்ட கமல், அந்த வயதான தோற்றத்திற்காக மொட்டை போட்ட பிறகு, அந்த படம் முடிந்த பிறகு உடனடியாக வெளிவந்தது தான், உருவானது தான் இந்த satya. இதில் கமல் அவர்களுடைய சின்னம்மா சித்தியாக வருவது வடிவுக்கரசி அவர்கள். அவங்களுக்கு கமலை பார்த்தாலே பிடிக்காது. மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ இவரை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு இவருடைய ரியாக்ஷன் பார்க்க அருமையாக இருக்கும். ஆனாலும் இவருக்கு சின்னம்மாவுடைய ரெண்டு மகள்கள், தன் தங்கைகளான இருவர் மீதும் அளவு கடந்த பாசம் இருக்கும். அவங்க எதிர்காலத்துக்கும் இவர் தான் உதவுவார். பிற்காலத்தில் இதெல்லாம் தெரிய வரும்போது அந்த சின்னம்மா நெகிழ்ந்து போய் இவரை பாசத்தோட அணுகுவாங்க. அதெல்லாம் அந்த பாச காட்சிகள் எல்லாம் உணர்ச்சி பூர்வமாகவும் எல்லாருடைய நடிப்பும் மிக அருமையாகவும் அழகாகவும் இருக்கும் இந்த படத்தில். அடுத்த சிறப்பு இந்த படத்தினுடைய சண்டை காட்சிகள். இந்த படத்தில் நிறைய சேசிங் சீன்ஸ்லாம் இருக்கும். சண்டை காட்சிகளும் சேசிங் சீன்ஸும் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். நம்ப முடியாத அளவுக்குலாம் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாகவும் நம்பும்படியுமான சண்டை காட்சிகள்லாம் இந்த படத்தில் இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த படத்தினுடைய பலம் இளையராஜா அவர்கள். அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் மிக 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 அருமையாக இருக்கும் இந்த படத்தில். எஸ்பிபி அவர்களும் லதா மங்கேஷ்கர் அவர்களும் பாடிய வளையோசை கலகலகலவென என்ற பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டே இருக்கிறது இன்று வரை. அதன் பிறகு போட்டா படியுது படியுது என்ற பாடல்ல கமல் அவர்களுடைய சுறுசுறுப்பான நடிப்பு மிகவும் கவரக்கூடிய ஒரு பாடல். அடுத்தபடியாக கமலும் அமலா அவர்களும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இருவருக்கும் இடையே இருக்கும் அந்த காதல் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த படத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. படத்தை பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும் என்பது என் நம்பிக்கை. பதினான்காவது படம் unnal mudiyum thambi. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த படம். இந்த படம் சிரஞ்சீவி அவர்கள் தெலுங்கில் நடித்த ருத்ரவீணா என்ற படத்தினுடைய தமிழ் ரீமேக். இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். இந்த படத்தினுடைய இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த படத்தில் கமல் அவர்களுடன் இணைந்து சீதா, ஜெமினி கணேசன், மனோரமா, சார்லி, ஜனகராஜ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் கே பாலச்சந்தர் அவர்கள் அண்ணா ஹசாரே அவர்களுடைய வாழ்க்கையை அறிந்து கொண்டு அதில் பாதிக்கப்பட்டு அதில் கவரப்பட்டு அவருடைய வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு சமூக படம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, ஒரு இசை கர்நாடக இசை மேதை ஜெமினி அவர்கள், அவருக்கு அவருடைய பார்ப்பன இனமும் அதனுடைய மேன்மையும் கர்நாடக இசையும் இரு கண்கள் மாதிரி. அவருடைய மகன் கமல், இவங்க ரொம்ப வசதியான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர் ஜெமினி அவர்கள் அவருடைய இசையுண்டு, அவருடைய அந்த ஜாதி பெருமை, பணக்கார ஒரு மிடுக்கு இதோட தான் இருப்பார். ஆனால் கமல் அப்படி கிடையாது. அவர் சமூக அவலங்களை கண்டு அதை துடைக்கணும், அதை பார்த்து வேதனைப்படக்கூடிய ஒரு குணாதிசயம் உடையவர். அதனால் இருவருக்கும், அப்பாக்கும் பிள்ளைக்கும் நிறைய ஒரு இன்சிடென்ட்ஸில், நிகழ்வுகளில் பிரச்சனைகள் வருது. கடைசியில் வீட்டை விட்டே வெளியில் போகும் அளவுக்கு இருவருக்கும் இடையே பிரச்சனை, சண்டை வருது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு தாழ்ந்த ஜாதி பெண்ணை காதலிக்கிறார். அதுவும் அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. இதெல்லாம் சேர்ந்து தான் இவர் வீட்டை விட்டு வெளியேற காரணமாக அமைகிறது. பிறகு இவர் வெளியே போய் பெரிய சமூக சேவகராக மாறி பிரதமரே வந்து இவரை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக உருவாகிறார். கடைசியில் அந்த பெருமைக்கு சொந்தக்காரரான மகனை அவனுடைய அந்த சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு அப்பா மகனை பாராட்டுறாரு. தான் செய்ததெல்லாம் தவறு என்பதை ஒத்துக்கிறார். இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்துல கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பு, இசை என்று எல்லாமே சிறப்பு தான். இந்த படத்துல மேல்தட்டு மக்களுடைய அந்த குணாதிசயங்களையும் அவங்க எப்படி மற்ற ஜாதியினரை பாவிக்கிறார்கள், அதுவும் தாழ்ந்த குலத்தவர்களை எப்படி அவர்கள் நடத்துகிறார்கள், அதே போல கீழ்த்தட்டு மக்களின் நிலை, அவர்களுடைய அறியாமை, அவர்களுடைய நிலைக்கு காரணங்கள் என்று எல்லாமே அழகாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த படத்துல எல்லாருமே அருமையாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பல காட்சிகள் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் புதுமையாகவும் எடுத்திருப்பாங்க. ஒரு காட்சியில கமலும் சீதாவும் நெருக்கமா பேசிக்கிட்டே வருவாங்க. அப்போ எதிர்பாரா விதமாக கமலுடைய அப்பா ஜெமினி எதிர்க்க வந்துடுவார். அப்போ இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. ஜெமினி அப்போ இந்த பெண்ணை பார்த்து, நீ ஒரு தீண்டத்தகாதவ தானே அப்படின்னு கேட்பார். அதற்கு சீதா, இல்லையே, தீண்டலாமே, ஒண்ணுமே ஆகாதே, பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமலுக்கு ஒரு முத்தமே கொடுத்துருவாங்க. இதை பார்த்து அதிர்ந்து விடுவார் ஜெமினி. கமலுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இது எவ்வளவு புதுமையா யோசிச்சிருக்கார் பாருங்க பாலச்சந்தர். ஒரு துணிச்சலா, அதே சமயம் அந்த ஜாதிய வன்மத்தை மிக சரியாக எதிர்க்கும் விதமா, அதற்கு பதில் சொல்லும் விதமா, ஒரு லாஜிக்கலா இந்த காட்சி அமைச்சிருப்பாரு இயக்குனர் சிகரம் அவர்கள். பல காட்சிகள்ல கமல் அவர்கள் மிகச் சிறப்பா அபாரமா நடிச்சிருப்பார் இந்த படத்துல. ஒரு காட்சியில அவர் டைனிங்ல சாப்பிட உட்காருவாரு. அவர் உட்கார்ந்த பிறகு அவர் மேல உள்ள கோவத்துல ஜெமினி, அவருடைய தந்தை ஜெமினி சாப்பிடாம எழுந்து போயிடுவார். இதை பார்க்கும் கமல் அவர் மேல இருக்கிற கோவத்துல, நான் சாப்பிட்றேன் எனக்கு போடுங்க அப்படின்னு மனோரமா அவருடைய அண்ணியை கேட்பாரு. அவங்களும் சாதம் பரிமாறுவாங்க. ஆனா இவருக்கு அவர் சாப்பிடலையேன்ற கவலையும் சோகமும் நிறைய இருக்கும். அதை வெளி காமிச்சிக்காம நான் சாப்பிட்றேன் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாதத்தை பிணைஞ்சிட்டே இருப்பார். சாதம் குழம்பு ஊற்றிப்பார், மற்ற காய்கறி எல்லாம் பரிமாறப்படும். ஸோ வாய் அளவில் இவர் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்லுவாரே தவிர சாப்பிட மாட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோகம் அதிகமாகிட்டே போகும். அழுவார் கடைசியில். அழுதுட்டு சாப்பிட முடியாமல் அங்கேருந்து போயிடுவார். இந்த காட்சியில் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பார். இதே காட்சியை ருத்ரவீணால சிரஞ்சீவியினுடைய நடிப்பை பாருங்க, கமலுடைய இந்த நடிப்பையும் பாருங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். கமல் அவர்கள் சிரஞ்சீவியை விட பல மடங்கு இந்த காட்சியை நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்திருப்பார். இந்த மாதிரி பல காட்சிகள் சிறந்த நடிப்பாற்றலை கமல் வெளிப்படுத்தியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இசை, இசைஞானி அவர்களுடைய இசை, அதற்கான பாடலுக்கான வரிகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த படத்தில். புஞ்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு பஞ்சம் மட்டும் தீரவில்லை நம் பாரதத்தில் என்ற ஒரு பாட்டு, unnal mudiyum thambi thambi என்ற பாட்டு என்று இதழில் கதை எழுதும் நேரம் இது என்ற பாட்டு, பல பாடல்கள் இன்றளவும் கேட்டிங்கன்னா சலிக்காத தெவிட்டாத அருமையான பாடல்கள். இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். பதினைந்தாவது படம் aboorva sahodarargal. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த கமலுடைய மற்றும் ஒரு சிறந்த படம் இந்த படம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ஏப்ரல் பதினான்கு அன்று தமிழ் புத்தாண்டு தினத்தில் வெளியான ஒரு படம்.
இந்த படம் நான் முதன் முதலாக ஃபஸ்ட் ரிலீஸில் தேட்டரில் போய் பார்த்த ஒரு படம். அதுவும் கமல்ஹாசனுடைய படத்தை பார்க்குற வாய்ப்பு முதன் முதல்ல எனக்கு கிடைச்சிது. நான் அப்போ டென்த் எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன். அப்போ எங்கள் அண்ணன், நீ எக்ஸாம் நல்லா எழுதி முடி, உனக்கு பரிசாக நான் இந்த படத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்குறேன், போய் பாரு அப்படின்னு சொன்னார். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் நல்லா படித்து அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடித்தேன். அன்றைய சாயங்காலமே இந்த படத்தினுடைய டிக்கெட்டை எனக்காக புக் பண்ணியிருந்தார் எங்கள் அண்ணன். ஸோ நான் போய் படம் பார்த்தேன். முதல் முதல்ல பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன். அது ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்தது. எக்ஸாமும் நல்லா எழுதியிருந்தேன். இந்த படமும் பார்த்தது எனக்கு அந்த நேரத்தில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த படத்தினுடைய கதை பஞ்சு அருணாச்சலம் அவர்கள், திரைக்கதையை கமல் அவர்களுடன் இணைந்து கிரேசி மோகன் எழுதியிருந்தார். வசனங்களும் கிரேசி மோகன் அவர்கள், இசை இசைஞானி இளையராஜா, ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம் அவர்கள், தயாரிப்பு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல். இந்த படத்தினுடைய கதைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பழிவாங்குற கதை தான். கதை அளவில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தெரிந்தாலும் இதை ரொம்ப அழகாக புதுமையாக எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. அதற்கு காரணம், இந்த புதுமைக்கு காரணம் என்னென்னா, முதன் முதலாக நம்ம இந்திய திரையுலகத்தில் குள்ளனாக ஒருவர் நடித்திருக்கிறார் என்றால் அது கமல் அவர்கள் தான். இந்த படத்தில் மூன்று கமல் வெவ்வேறு தோற்றத்தில் வெவ்வேறு உடல் மொழியால் நம்மை பிரமிக்க வைத்திருப்பார் கமல் அவர்கள். அப்பா கமல் ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. அவரால் பாதிக்கப்பட்ட நான்கு கிரிமினல்ஸ், பெரிய இடத்து ஆட்கள், அவங்க அவரையும் கொன்னுட்டு கர்ப்பமாக இருந்த அவருடைய மனைவிக்கும் விஷம் கொடுக்குறாங்க. ஆனால் அதிலிருந்து பிழைக்க பிழைத்த அவருடைய மனைவி இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். அதில் ஒரு குழந்தை ராஜா மெக்கானிக்கா மாறுறாரு. அந்த குழந்தைய மனோரமா எடுத்து வளர்க்குறாங்க. இன்னொரு குழந்தை இந்த விஷத்தால் குள்ளனாக உடல் பிரச்சனையோடு பிறக்கிறார். அந்த குழந்தைய ஸ்ரீவித்யாவே தாயே வளர்க்கிறார். இந்த மனோரமா மற்றும் ஒரு குழந்தை பிரிந்து வேறு ஒரு இடத்தில் இவர்களுடன் எந்த சம்பந்தமும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். ஸ்ரீவித்யாவும் குள்ளனான அப்பு என்ற கமலும் ஒரு சர்க்கஸ் கம்பெனியில் வேலை செய்து பிழைத்து வருகிறார்கள். ஒரு தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் ஸ்ரீவித்யா தன் மகனான குள்ள கமல், அதாவது அப்பு கிட்ட, உங்க அப்பாவை கொன்னது இந்த நாலு பேர் தான், எனக்கு விஷம் கொடுத்து நீ குள்ளமா பிறப்பதற்கும் இந்த நாலு பேர் தான் காரணம்னுட்டு எல்லா உண்மையையும் சொல்றாங்க. உடனடியாக அவங்க நாலு பேரையும் கொன்னே தீரணுன்ற பழிவாங்குற உணர்ச்சியில கிளம்புறாரு குள்ள கமல். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக கொல்றாரு கமல். ஆனால் அந்த பழி தன்னுடைய சகோதரன் மேலே போய் விழுது, அதாவது இன்னொரு கமல் மேலே போய் விழுது.
கடைசியில் அந்த நாலாவது கொலையை பகிரங்கமாக பண்ணி தான் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் என்பதை எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு அப்பு கமல். குடும்பங்கள் இணையுது. இப்படி முடியுது இந்த கதை. இந்த கதையில என்ன சிறப்புனா, கமல் அவர்களுடைய அந்த குள்ள உருவம், அந்த உருவத்திலேயே அவர் செய்கிற சேட்டைகள், வீர தீர செயல்கள் தான் இந்த படத்தினுடைய ஹைலைட். இந்த படத்துல தான் கிரேசி மோகன் முதன் முதலா வசனம் எழுதுறாரு. கமல் அவர்களுடைய கூட்டணியில வசனங்கள்லாம் ரொம்ப ஜாலியாகவும் அதே சமயம் அர்த்தமுள்ள வசனங்களும் ஆங்காங்கே நிறைய இருக்கும் இந்த படத்துல. இதுல அப்பு கமல் சர்க்கஸ் கலைஞனாக இருப்பார். அதனால அந்த சர்க்கஸ் காட்சிகள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அவர் செய்கிற அந்த சர்க்கஸ் சாகசங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சர்க்கஸ் விலங்குகள், யானை, புலி, நாயின்னு பல விலங்குகளை ரொம்ப நேர்த்தியாக அழகாக யூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். அதெல்லாம் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய இசை, இசைஞானியுடைய இசையில் ஐந்து பாடல்களும் அருமையாக இருக்கும். அதற்கு கமலுடைய நடனம் மிக அருமையாக இருக்கும். கமலுடைய டான்ஸ் பார்க்கணுன்னா இந்த படத்தினுடைய பாடல்களை பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதற்கப்புறம் நகைச்சுவை காட்சிகள், ஜனகராஜ், சிவாஜி, ஆர் எஸ் சிவாஜி என்ப என்று ஒருவர் சமீபத்தில் அவர் கூட மறைஞ்சிட்டார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற காமெடி லூட்டிங்கை ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. இந்த படத்தினுடைய பெரிய சிறப்பு என்னன்னா, கமல் அவர்கள் குள்ளனாக நடித்திருந்தது தான். குள்ளனாக வரும் கமல் சண்டை காட்சிகளிலும் நடனத்திலும் சேசிங் சீன்ஸ்லையும் அசத்தியிருப்பார். எப்படி இவர் இந்த மாதிரி குள்ளனா நடித்தார் என்பதை இன்று வரை பெரிதாக யாராலையும் கணிக்க முடியலை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் விஎஃப்எக்ஸ் என்ற தொழில்நுட்பம் எல்லாம், இந்த கிராஃபிக்ஸ் என்பார்கள் அல்லவா, அதெல்லாம் பெருசாக முன்னேறாத காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இவர் இவ்வளோ அழகாக குள்ளனா நடிச்சிருக்கிறது பெரிய காரியம். அதற்கு பெரிய ஒரு முயற்சியும் மெனக்கடலும் அபார உழைப்பும் இருக்க வேண்டும். அது அவரிடம் இருந்தது. அதனால்தான் இந்த அளவுக்கு இந்த காட்சிகள்லாம் நேர்த்தியாக வந்தது. மற்ற படங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.